தேசிய மக்கள் சக்தியின் நூற்று ஐம்பத்து ஒன்பது உறுப்பினர்கள் மாதாந்தம் சுமார் மூன்று கோடி ரூபாவை மக்கள் விடுதலை முன்னணியின் நிதியத்துக்கு வழங்கி மக்கள் நிதியை முறைகேடாக பயன்படுத்துவதாக குறிப்பிட்ட பிவிதுருஹெல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதயகம்மன் பில ஆளுங்கட்சியின் நூற்று ஐம்பத்து ஒன்பது உறுப்பினர்களுக்கு எதிராக லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்த்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவில் இன்று முறைப்பாடு அளித்துள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர்,
මාලිමාවේ මන්ත්‍රීවරයෙක් වෙන දේවානන්ද සුරවීර මන්ත්‍රීතුමා ප්‍රකාශයට පත් කරා අපේ වැටුප ගෙඩිය පිටින්ම අපේ පක්ෂ අරමුදලට යවනවා. පැලවත්තේ තියෙන ජනතා විමුක්ති පෙරමුණේ අරමුදලට යවනවා. එතනින් දෙන ගාණක් අරගෙන තමයි අපි ජීවත් වෙන්නේ. පස්සේ කිව්වා ඒක රුපියල් අසූදාහක් කියලා. එතකොට හැබැයි මන්ත්‍රීවරයෙකුට තමන්ගේ වැටුප තමන් කැමති ආකාරයට වියදම් කරන්න බෑ. මොකද ඒ වියදම් කළ යුතු ආකාරය පිළිබඳ නිශ්චිත ශීර්ෂයන් වල මේක දක්වලා තියෙනවා.
தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினரான தேவானந்த சுரவீர, நாங்கள் அனைவரும் எமது மாதாந்த சம்பளத்தை மக்கள் விடுதலை முன்னணியின் நிதியத்துக்கு முழுமையாக வழங்குகிறோம். கட்சி கொடுக்கும் நிதியில் இருந்து தான் வாழ்கிறோம் என்று குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் தனது மாத சம்பளத்தை தனது விருப்பத்துக்கேற்ப செலவு செய்ய முடியாது. செலவு செய்யும் முறைமை தொடர்பில் நிச்சயிக்கப்பட்ட விடயதானங்களில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் மாதாந்த கொடுப்பனவு, வருகைக்கான கொடுப்பனவு மற்றும் குழுக்களில் பங்கு பற்றுவதற்கான கொடுப்பனவு என்ற மூன்று கொடுப்பனவுகளை மாத்திரம் தனது விருப்பத்துக்கேற்ப பயன்படுத்த முடியும். விருந்துபசார கொடுப்பனவு, தொலைபேசி மற்றும் வாகனத்துக்கான கட்டண கொடுப்பனவு, அலுவலக கொடுப்பனவு, எரிபொருள் கொடுப்பனவு ஆகிய கொடுப்பனவுகளை கட்சியின் நிதியத்துக்கு வழங்கி அவற்றை அரசியல் செயற்பாடுகளுக்கு பயன்படுத்துவது மக்கள் நிதியை முறைகேடாக பயன்படுத்துவதாகும். தேசிய மக்கள் சக்தியின் நூற்று ஐம்பத்து ஒன்பது உறுப்பினர்களும் ஒவ்வொரு மாதமும் மூன்று கோடி ரூபாய் மக்கள் நிதியை முறைகேடாக தமது கட்சியின் நிதியத்துக்கு வழங்கியுள்ளார்கள். இவர்களுக்கு எதிராக லஞ்சம் அல்லது ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு முறையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். சட்டத்தின் முன் அனைவரும் சமம். சட்டத்தில் எவருக்கும் சிறப்பு சலுகை வழங்கப்படாது என்பதை அரசாங்கம் தாரக மந்திரமாக குறிப்பிடுகிறது. நூற்று ஐம்பத்து ஒன்பது பேருக்கு எதிராக சட்டம் எவ்வாறு செயற்படுத்தப்படுகிறது என்பதை எதிர்பார்த்துள்ளோம் என அவர் தெரிவித்தார்.
මුදල් දුරකථන බිල් ගෙවන්න, ඉන්ධන ගහන්න, කාර්යාල නඩත්තු කරන්න තිබුණු මුදල් පක්ෂ අරමුදලට යවලා දේශපාලන කටයුතු වලට වැය කිරීම මහජන මුදල් අවභාවිතා කිරීමක්. මාසෙකට කෝටි තුනකට වඩා වැඩි මුදලක් සියලුම මන්ත්‍රීවරුන් එකසිය පනස් නව දෙනාගේත් ජනාධිපතිවරයාත් වශයෙන් එකසිය හැට දෙනාම මේ මහජන මුදල් අවභාවිතා කිරීමේ දූෂණය සිද්ධ කරලා තියෙනවා. ඒ නිසා මේ එකසිය හැට දෙනාටම නීතිය ක්‍රියාත්මක කරන්න කියන්නයි අපි අද අල්ලස් කොමිසමට ආවේ. ඒතකොට අපි බලාපොරොත්තු වෙනවා මේ එකසිය හැට දෙනාට විරුද්ධව රටේ නීතිය ක්‍රියාත්මක කරලා මේ දූෂණය කියන වරදට දඬුවම් ලබා දේවි කියලා.
ஏனைய மாகாணங்களை காட்டிலும் வடக்கு மாகாணத்தில் தான் அதிகளவில் இராணுவத்தினர் உள்ளனர். பாதுகாப்பு வழிமுறைகளுக்கு அமைய வடக்கில் உள்ள இராணுவ முகாம்கள் அகற்றப்படும். இதில் எவ்வித பிரச்சனையும் கிடையாது. அரசியலமைப்பு ரீதியில் தமிழ் மக்களுக்கு காணப்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு பெற்றுக் கொடுப்பேன். தேசிய நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்த சகல நடவடிக்கைகளையும் மேற்கொள்வேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜப்பானிய அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் ஜப்பானில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினரை டோக்கியோவில் சந்தித்து உரையாடுகையில் இதனை தெரிவித்தார்.
මේ මේ සිංහල දෙමළ මුස්ලිම් ජනයා අතර කාලාන්තරයක් තිබුණු ගැටුම, බෙදීම මේක අවසන් කරන්න. සමහර දේශපාලන ව්‍යාපාරේ ඉන්නවා උතුරේ නිරන්තර දෙමළ තරුණයන් ආයුධ අරගෙන යුද්ධයක් කරයි කියලා උපකල්පනය කරලා ඒකට අනුව ආරක්ෂාව තහවුරු කරන්න ඕන කියන අය. ආයුධ අරගෙන යුද්ධයක් කරා. ඒ නිසා අපි එතන ආරක්ෂාව තව කොයි වෙලාවෙ යුද්ධයක් පටන් ගනිද්ද දන්නේ නැහැ. එක කට්ටියක් ඉන්න විදිය. අපි ඉන්න විදිය කොහොමද? නෑ යලි උතුරේ හෝ නැගෙනහිර හෝ කොයි පළාතකවත් යුද්ධයක් ඇති නොවන ආකාරයෙන් වැඩ කරන්නේ කොහොමද? වඩාත් හොඳ කොහොමද? යුද්ධයක් ඇති වුණොත් මුහුණ දෙන්නේ කොහොමද? එක කට්ටිය. ඒගොල්ලෝ යුද්ධය ඇති කරන්නත් හදන හොඳේ. අපි ඉන්නේ කොහොමද? නෑ යුද්ධයක් ඇති නොවෙන්න වැඩ කරන්නේ කොහොමද?
நாட்டில் புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டும். வடக்கில் உள்ள இளைஞர்கள் மீண்டும் ஆயுதமேந்துவார்கள். ஆகவே அங்கு பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்று ஒரு சில அரசியல்வாதிகள் கருதுகிறார்கள். நாட்டில் யுத்தம் தோற்றம் பெறாமல் இருக்கும் வகையில் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு நாங்கள் செயற்படுகிறோம். இலங்கையில் தமிழ், முஸ்லிம் மற்றும் சிங்கள சமூகத்துக்கிடையில் எவ்வித முரண்பாடுகளும் இனி ஏற்படாத வகையில் நாட்டை நிர்வகிப்பது எமது பிரதான நிலைப்பாடாகும். யுத்தத்தினால் வடக்கு மாகாணமே மிக மோசமாக அழிவடைந்தது. வடக்கில் முப்பது ஆண்டுகளும் யுத்தமே நிலவியது. இதுவே உண்மை. அந்த மக்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டார்கள். ஆகவே வடக்கு மக்கள் மீண்டும் யுத்தம் பற்றி சிந்திக்க மாட்டார்கள். அமைதியாக வாழ்வதற்கே அவர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் தெற்கு அரசியல்வாதிகள் வடக்கில் மீண்டும் யுத்தம் தோற்றம் பெறும் என்று எண்ணுகிறார்கள்.
අපි ආරම්භයේදීම අරලියගහ මන්දිරේ, ජනාධිපති මන්දිරේ තාප්ප අයිනෙන් තියෙන පාරවල් විවෘත කරා. පාරවල් විවෘත කරන ගමන් යාපනයේ පාරවල් වහගෙන ඉන්නවා. ඉතින් ජනාධිපතිවරයාගේ අග්‍රාමාත්‍යවරයාගේ පාරවල් ඒ ආසන්න පාරවල් විවෘත කරන්න පුළුවන් නම් ඇයි අපිට යාපනයේ පාරවල් විවෘත කරන්න බැරි?
பாதுகாப்பு தொடர்பில் பாதுகாப்பு சபையே தீர்மானங்களை எடுக்கிறது. அடிப்படை காரணிகளை கொண்டு தீர்மானங்கள் எடுக்கப்படுகிறது. ஏனைய மாகாணங்களை காட்டிலும் வடக்கு மாகாணத்தில் தான் அதிகளவில் இராணுவத்தினர் உள்ளனர். ஆகவே பாதுகாப்பு வழிமுறைகளுக்கு அமைய வடக்கில் உள்ள இராணுவ முகாம்கள் அகற்றப்படும். இதில் எவ்வித பிரச்சனையும் கிடையாது.
நாட்டில் யுத்தம் ஒன்று தோற்றம் பெறாத வகையிலும் பொருளாதாரத்தை முன்னேற்றும் வகையிலும் தேசிய நல்லிணக்கம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளையே நாங்கள் மேற்கொண்டுள்ளோம். முப்பது ஆண்டுகால யுத்தத்தின் போது தெற்கில் அபிவிருத்திகள் முன்னெடுக்கப்பட்டன. ஆனால் வடக்கில் எவ்வித அபிவிருத்திகளும் மேற்கொள்ளப்படவில்லை. இதுவே உண்மை. வடக்கில் சுத்தமான குடிநீர் ஆறு சதவீதமானோருக்கு மாத்திரமே கிடைக்கப் பெறுகிறது. வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்து அங்கு மக்களின் இயல்பு வாழ்க்கையை உறுதிப்படுத்த வேண்டும். இதில் என்ன பிரச்சனை உள்ளது? தேசிய நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்த வேண்டும். தமிழ் மக்களுக்கு அரசியலமைப்பு ரீதியில் காணப்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வினை பெற்றுக் கொடுப்பேன். தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் இந்நாட்டு பிரஜைகள் என்ற அடிப்படையில் முழுமையாக உரிமைகளுடன் வாழும் சூழலை ஏற்படுத்தி கொடுப்பேன். யுத்தம் மற்றும் கலவரங்கள் தோற்றம் பெறும் என்ற நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு நாட்டையும் தேசிய நல்லிணக்கத்தையும் மேம்படுத்த முடியாது. வடக்கு மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு நிச்சயம் தீர்வினை பெற்றுக் கொடுப்போம். அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம் என அவர் தெரிவித்தார்.
ඔළුවේ චිත්‍රයක් හදනවා. නෑ ඒගොල්ලෝ ඉන්නේ යුද්ධෙට. නෑ මතක තබා ගන්න. එල් ටී ටී සංවිධානය විනාශ වුණු ආකාරයත් යුද්ධෙන් ඇත්තටම වැඩිම විනාශය සිද්ධ වුණේ උතුරට. තේරුම් ගන්න. දකුණට සිද්ධ වුණාට වඩා වැඩි. උතුරේ අවුරුදු තිහම යුද්ධය. අවුරුදු තිහක් විශාල බැටකෑමකට සහ හෙම්බත් වීමට පත් වෙලා තියෙන ජනතාව. යලි කවුරු හරි හිතනන් ඒ අම්මා තාත්තා දරුවෝ හදන යුද්ධය සඳහාම කියලා. ඒ අම්මා තාත්තා දරුවෝ හදන යුද්ධෙට නෙවෙයි. ඒ අම්මා තාත්තා තියෙන ප්‍රාර්ථනය තමයි හොඳ අධ්‍යාපනය හදාරන්න, හොඳ රැකියාවක් කරන්න, හොඳ විවාහයක්, හොඳ ගෙයක් දොරක් හදලා දෙන්න. ඒක තමයි ඒ අම්මා තාත්තගේ ප්‍රාර්ථනය. හැබැයි දකුණේ දේශපාලනඥ විසින් හදනවා. ඒ අම්මා තාත්තා නිරන්තරයෙන් උත්සාහ කරන්නේ යුද්ධය සඳහා දරුවෝ හදනවා කියලා. වැරදි. ඒ නිසා ආරක්ෂාව පිළිබඳ තීරණ ගන්නවා අපේ ආරක්ෂක මණ්ඩලය. ඒකේ තීරණ කර මොන වගේද තර්ජනය තියෙන්නේ? තර්ජනයට ගැලපෙන විදිහට තමයි ආරක්ෂාව තහවුරු කරන්න ඕන. එතකොට අපේ රටේ ගත්තොත් වැඩිම හමුදා විසිරලා ඉන්න ඝනත්වයේ තියෙන උතුරේ හැමතැනම. ඒ නිසා අපි ක්‍රමානුකූලව ජාතික ආරක්ෂක සැලැස්මට අනුරූප වන පරිදි යම් හමුදා කඳවුරු ඉවත් වෙනවා. මොකද ප්‍රශ්නේ? හරි බැරි වෙලාවත් ආ යුද්ධයක් ආවොත් ආණ්ඩුවට අයිති තියෙන ඕනෑම ඉඩමක් පවරගෙන කඳවුරක් දාන්න. ඕන්න මං කියන්නේ ආ ඉන්නේ නෑ. ඉතින් එතකොට එනවා මොකද්ද? ඔන්න කඳවුරු ඉවත් කරනවා. නෑ මේකේ තියෙන මොකද්ද මේ? යලි යුද්ධයක් ඇති නොවෙන්නත් මේ රට ඉස්සරහට යන්න නම් මේ ජාතික සමගිය නිර්මාණය කිරීම සඳහා අවශ්‍ය වෙන පියවර තමයි අපි අරන් තියෙන්නේ. ඒ වගේම අපි දන්නවා අවුරුදු තිහක් ඇතුළත දකුණේ මොනවා මොනවා හරි වුණා. හැබැයි උතුරේ මුකුත්ම සිද්ධ වුණේ නෑ. ඉතින් ඒ පාරවල් ඔක්කොම කැඩලා පානීය ජලය, යාපනයේ පානීය ජලය තියෙන සිට හයකට පිරිසිදු පානීය ජලය තියෙනවා. ඒ නිසා වැඩිපුර අරමුදලේ පළාත් වලට යොදවලා සාමාන්‍ය ජන ජීවිතයට ඒගොල්ලන්ට ගේන්න ඕන. මොකද තියෙන වැරද්ද? කරන්න ඕනේ නැද්ද ඒක? ඒ නිසා මම හිතනවා අන්නේ ජාතික සමගිය නිර්මාණය කිරීම සඳහා අවශ්‍ය ඉතාමත් දිගු පියවරන් අපි අරන් තියෙනවා. තවත් ඉදිරියට ගන්න සැලසුම් කරලා තියෙනවා. ඒගොල්ලන්ට අවශ්‍ය නීතිය රැකවරණය, සමහර ව්‍යවස්ථාවේ තිබෙනවා නම් යම් ඒගොල්ලන්ට ඒගොල්ලන්ගේ අයිතිවාසිකම් සුරක්ෂිත නොවන ආකාරයක් ඒවත් වෙනස් කරන්න අපි ලෑස්ති. වෙනස් කරලා අපේ රට සිංහල දෙමළ මුස්ලිම් සියලු ජනයාට සම සාධාරණ අයිතීන් තියෙන රාජ්‍ය බවට පරිවර්තනය කළොත් අපිට ජාතික සමගිය හදන්න පුළුවන්.
கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்ட யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இன்று காலை அவர் வாக்குமூலம் அளிப்பதற்காக கோட்டை போலீஸ் நிலையத்திற்கு சென்றிருந்த நிலையில் கைது செய்யப்பட்டிருந்தார். அண்மையில் கொழும்பில் நடைபெற்ற சத்தியாகிரக போராட்டத்திற்கு இடையே அங்கு வந்திருந்த பாராளுமன்ற உறுப்பினர் கோட்டை ரயில் நிலையத்திற்கு முன்பாக வாகனத்தை நிறுத்தி சென்றிருந்தார். போக்குவரத்து விதியை மீறி அவர் வாகனத்தை நிறுத்தி சென்றதாக தெரிவித்த கோட்டை போலீஸ் நிலைய அதிகாரி ஒருவரை திட்டியிருந்தார். அந்த சம்பவம் தொடர்பான விசாரணைக்காக கோட்டை போலீஸ் நிலையத்திற்கு இன்று காலை சென்றிருந்த நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கைது செய்யப்பட்டிருந்தார்.
மாவனல்லை அழுத்நுவர மாணிக்காவ பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்ததில் அதில் சிக்குண்டிருந்த மூன்று தொழிலாளர்களும் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் சடலங்கள் தற்போது மாவனல்லை ஆதார வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளன. மதில் சுவர் கட்டிக்கொண்டிருந்த தொழிலாளர்கள் மீது மண்மேடு சரிந்து விழுந்து இன்று காலை இந்த விபத்து இடம்பெற்றிருந்தது. இதனையடுத்து மீட்பு பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் குறித்த மூவரும் சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.